அனைவருக்கும் வணக்கம். G KRISH Bhakthi TV நேயர்களை எனது அடுத்த காணொலியை காண அன்புடன் அழைக்கின்றேன். இக்காணொலியில் தமிழகத்தில் tanjavur மாவட்டம் Thiruvaiyaru cauvery கரையில் அமைந்துள்ள iyarappar சிவன் கோவில் பற்றிய ஒரு சிறிய காணொலியை காண்போம். இக்கோவில் tanjavur ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் ஐம்பத்தி ஒன்றாவது தேவார தலம் திரு ஐயாறு, அதாவது Thiruvaiyaru, ஐந்து ஆறுகள் சேருமிடம் என்பதால் இப்பெயர் பெற்றது. இச்சிவாலயத்தின் மூலவர் iyarappar, தாயார் dharma samvardhini, அதாவது அறம் வளர்த்த நாயகி என்பர். பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் ஏழு நிலைகளுடைய ராஜகோபுரமும் ஐந்து பிரகாரங்களும் உள்ள மிகப்பெரிய கோவிலாகும். இரண்டாம் பிரகாரத்தில் சோமாஸ்கந்தருக்கு தனி ஆலயமும் அருகிலுள்ள ஜப்பேஸ்வர மண்டபத்தில் பஞ்சபூதங்களும் சப்த மாதர்களும் ஆதி விநாயகரும் உள்ளன. மூன்றாம் பிரகாரத்தில் கிழக்கிலும் தெற்கிலும் இரு கோபுரங்கள் உள்ளன. நான்காம் பிரகாரத்தில் சூரிய புஷ்கரணி தீர்த்தமும் அப்பர் கைலாய காட்சி கண்ட வட கைலாயம் அமைந்துள்ளன. ஐந்தாம் பிரகாரத்தில் கிழக்கு நோக்கிய ஐயாரப்பன் சன்னதியும் திரிபுர சுந்தரி சன்னதியும் இருக்கின்றது. இறைவன் சன்னதி கருவறை விமானத்தில் பின்புற கோஷ்டத்தில் அமைந்துள்ள அர்த்தநாரீஸ்வரர் சிற்பம் சற்று மாறுபட்டு இருக்கும். வழக்கமாக அர்த்தநாரீஸ்வரர் சிற்பங்களில் சிவபெருமான் வலப்புறமும் உமையம்மை இடப்புறமும் தான் காணப்படுவர். ஆனால் இங்கு சிவன் இடப்புறமும் உமை வலப்புறமும் அமைந்திருப்பதை காணலாம். Thiruvaiyaru iyarappar கோவிலை தட்சிண kailash, அதாவது தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் சிறப்பு இங்குள்ள தட்சிணாமூர்த்தி ஸ்ரீ அரியகுரு சிவயோக தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படுவர். மகாவிஷ்ணுக்கு குருவாக இருந்து தட்சிணாமூர்த்தி வேதங்களை உபதேசித்த ஒப்பற்ற திருத்தலம் போற்றப்படுகிறது. இங்குள்ள தட்சிணாமூர்த்தியின் பாதத்தின் கீழே முயலகனுக்கு பதிலாக ஆமையை மிதித்துள்ளார்.